சில சகோதரிகள் அபாய் உடுத்து வருவார்கள் அல்லது ஆடைகள் அணிந்து வருவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், என்னுடைய சமுதாயத்தில் ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் ஒரு கூட்டம் தோன்றுவார்கள், அவர்கள் சுவர்க்கத்தினுடைய வாடையை கூட நுகர மாட்டார்கள். அவர்களில் ஒரு சாரார் தான் ஆடை அணிந்தும் நிர்வாணிகளாக இருப்பவர்கள். அவர்களுடைய உடல் அங்கங்கள் எல்லாம், அவர்கள் உள்ள அணிந்திருக்கிற ஆடைகள் எல்லாம் வெளியிலே தெரிகிற அளவுக்கு கவர்ச்சிகரமான ஆடைகளோடு, அடுத்தவர்களை சுண்டி இழுக்கிற ஆடைகளோடு, அடுத்தவர்களை பார்க்கிற பொழுது, அவர்களை பார்க்கிற பொழுது அடுத்தவர்கள் ஆசைப்படுகிற அளவுக்கான ஆடைகளோடு வெளியிலே வருவார்கள். அன்புக்குரிய சகோதரிகளே, ஒரு பள்ளிவாசலுக்கு ஒரு பயான் நிகழ்ச்சிக்கு வருகிற பொழுது எல்லோரும் ஒழுக்கமாக போகிறோம். இதே ஒரு கல்யாண வீடு என்றால், வெளியிலே ஒரு ட்ரிப் போவது என்றால், இந்த காலம் பாடசாலை விடுமுறை காலம், அதிகமானவர்கள் சுற்றுலாக்கள் செல்வோம். நல்ல விஷயம், கட்டாயம் பிள்ளைகளை கூட்டி போக வேண்டும். வசதி உள்ளவர்கள் முடியுமான இயற்கையான இடங்களை கொண்டு போய் காட்டுவது என்பது மார்க்கம் எங்களுக்கு அனுமதித்திருக்கிற விஷயம். ஆனால் வெளியிலே போகிற பொழுது அன்புக்குரிய சகோதரிகளே, மார்க்கத்தை மறந்து விடுகிறோம், எல்லாவற்றையும் அப்படியே திறந்து விடுகிறோம். எங்களுடைய ஆடைகள், எங்களுடைய தலையிலே இருந்து நழுவி போன எங்களுடைய முந்தானைகள் என்று சொல்லி எல்லாமே மாறி போயிருக்கின்றன. ஒரு பெண்ணை பொறுத்தவரை அவளுடைய முகம் இரண்டு கைகளை தவிர உள்ள ஏனைய பகுதிகள் எல்லாம் கட்டாயமாக மறைக்கப்பட வேண்டிய அவுரத்துகள். தலைமுடி உட்பட, கூந்தல் உட்பட கட்டாயமாக மறைக்கப்பட வேண்டும். ஆனால் வெளியிலே போகிற பொழுது மிக மெல்லிய ஷோல் அல்லது அது போன்ற ஒரு துண்டை தலையிலே சுற்றிக் கொள்கிறார்கள். கூந்தல் ஒரு பக்கம் காத்துக்கு பறந்து போகிறது. வெளியிலே முன்னால் போட்டால் முன்னால் நிற்பதும் இல்லை, பின்னால் போட்டால் பின்னால் மறைப்பதும் இல்லை என்று சொல்கிற அளவுக்கான ஆடைகள் எதற்காக போடுகிறோம்? யாரை ஏமாற்றுகிறோம்? அன்புக்குரிய சகோதரிகளே, அழகு வழிகாட்டப்படுகிறது. இதை ரசிப்பதற்கென்ற ஒரு கூட்டம், அது மனநோய் பிடித்த பலர் வீதியிலே அலைந்து திரிகிறார்கள். சிலர் இருக்கிறார்கள் எப்படி போனாலும் உத்து பார்க்கிற பழக்கம். அவர்களை பற்றி நாம் ஒன்றும் செய்ய முடியாது, அவர்கள் நோயாளிகள், அவர்களை அல்லாஹுதான் குணப்படுத்த வேண்டும். ஆனால் போகிற பயணத்தில் நாம் மிக தெளிவாக இருக்க வேண்டும். இன்று பல இளம் சகோதரிகள், யுவதிகள் வெளியிலே போகிற பொழுது பக்கத்தால் நடந்து போனால் மிக அழகான வாசம், நல்ல விலை உயர்ந்த பெர்ஃபியூம்கள், நல்ல குளோன்கள் அடித்துக் கொண்டு வாசமாக போகிறார்கள். ஒரு சபைக்கு வருகிற பொழுது அப்படி வருகிறார்கள். ஒரு பாடசாலையின் பிள்ளையினுடைய ஃபங்க்ஷன் என்றால், ஒரு கல்யாணம் என்றால், ஒரு சாப்பாடு என்றால் அப்படி ஆடம்பரமான ஆடைகளோடு அழகான வாசனை திரவியங்களை பூசிக்கொண்டு போகிறார்கள். அன்புக்குரிய சகோதரிகளே, அல்லாஹுவின் தூதருடைய ஒரு எச்சரிக்கையை உங்களுக்கு முன்வைக்கிறேன். இந்த எச்சரிக்கை வெறுமனே உங்களை அடக்குவதற்கான எச்சரிக்கை அல்ல, உங்களை சிந்திக்க தூண்டுவதற்கான எச்சரிக்கை. என் தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த ஒரு பெண் வாசம் பூசிக்கொண்டு அந்த வாசத்தை அந்நிய ஆண்கள் நுகர்கிற அடிப்படையில் ஒரு வெளியிலே பொது வழியில் நடந்து போவாளாக இருந்தால், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பஹிய ஜானியா, நாளை மறுமையில் அவளுடைய பெயர் விபச்சாரிகளுடைய பட்டியலில் இருக்கும் என்று சொன்னார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாழுகிற பொழுது பத்தினியாக வாழ்ந்த பெண், ஆனால் அடுத்த ஆண்களை கவர வேண்டும் என்பதற்காக, அடுத்தவர்கள் அந்த வாசத்தை நுகர வேண்டும் என்பதற்காக ஒரு சபைக்கு போகிற பொழுது வாசனை திரவியங்களோடு வெளிநாட்டிலே இருந்து நானா வாங்கி அனுப்பியது, வாப்பா வாங்கி அனுப்பியது, கணவன் வாங்கி அனுப்பியது என்று சொல்லி அவற்றையெல்லாம் அடித்துக்கொண்டு வீட்டிலே இருக்கிற பொழுது, உங்களுடைய மகரமான ஆண்களோடு இருக்கிற பொழுது நீங்கள் சந்தோஷமாக இருங்கள், நல்ல ஆடைகளோடு இருங்கள், கவர்ச்சிகரமாக இருங்கள் உங்களுடைய கணவனுக்கு முன்னால். ஆனால் இப்பொழுது எல்லாம் மாறி நடக்கிறது. வீட்டிலே இருக்கிற பொழுது பல வருடங்களுக்கு முதல் தைத்த ஒரு ஊத்தை ஆடையோடு, அதை கிட்ட நெருங்க முடியாத வியர்வை வாசத்தோடு இருக்கிற ஒரு ஆடையோடு, நாலு பக்கம் கிழிந்து போயிருக்கிற ஒரு ஆடையோடு கணவனுக்கு முன்னால் நடந்து திரிகிற அதே பெண் வெளியிலே போவோம் வாருங்கள் என்றால் மணித்தியால கணக்கிலே வீட்டிலே இருந்து இல்லாத பொல்லாத மேக்கப்புகளை எல்லாம் பண்ணி வெளியிலே போகிற பொழுது ஆடம்பரமாக தன்னுடைய அழகை வெளிக்காட்டி வருகிறாள் என்றால் இந்த பெண்ணுக்குரிய சட்டம் என்ன என்பதை மனச்சாட்சி உள்ள அல்லாஹுவை முன்னிறுத்தி யோசிக்கிற ஒவ்வொரு சகோதரியும் நீங்களே தீர்ப்பு கொடுத்துக் கொள்ளுங்கள். கணவனுக்கு முன்னால் தன்னுடைய அழகை முழுமையாக அவலட்சணமாக காட்டிவிட்டு அடுத்தவனுக்கு முன்னால் உன்னுடைய அழகை காட்ட வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாய் என்றால் நீ யார்? உனக்கு என்ன பெயர் கொண்டு அழைப்பது என்று ஒவ்வொரு ஈமானிய சகோதரியும் தெளிவாக இருந்து கொள்ளுங்கள்.